இன்னொன்று சொல்லிக்காங்க, நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் யூடியூப் சேனல். நிச்சயமாக காசு எல்லாருக்கும் தேவை நண்பா. நான் நல்லவன் கிடையாது, எனக்கும் காசு தேவை. காசு இல்லாமல் மனுஷன் வாழலுமா சொல்லுங்க? நீங்கள் வாழுவீங்களா? நீங்கள் காசுக்காக தானே இலங்கையிலேருந்து ஓடி போனீங்க, உங்களோட அம்மா அப்பா ஓடி போனீங்க, நீங்கள் வெளிநாடு இருக்கிறீங்கன்னு சொன்னால்.
அரசே, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
வணக்கம் மக்களை, நான் VIGITHARAN. இந்த வீடியோ எதுக்குன்னு சொன்னால் இந்த கமெண்ட்டை பாருங்க. நிச்சயமாக இந்த கமெண்ட்டுக்காக தான் இந்த பதில். நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என்ன சொல்றது, கௌரவ பாரத தேசத்தின் இந்திய பிரதமர் அவர்கள், அதாவது மோடி அவர்கள் வந்து இலங்கைக்கு வந்து வருகை தந்திருந்தாங்க. அது சம்மந்தமாக ஒரு ஃபோட்டோ போட்டு ஒரு நண்பர் வந்து இது சம்மந்தமாக பேசுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. என்னுடைய சொந்த கருத்தை முன் வச்சேன். அதுக்கு வந்து இவர் இந்த அண்ணன், இவர் அண்ணையோ தம்பியோ தெரியல, இந்த அண்ணையும் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னால், அது குப்பை யூடியூபர். ஓகே, நான் பெரிய யூடியூபர் நான் சொல்லவே இல்லை, குப்பை யூடியூபர் ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். அதோட ஒன்று சேர்த்துருந்தாங்க, அதுன்னா குடிகாரன் மாதிரி பேசாதுங்க. ஏன்னா சாவகச்சேரியில் இருக்க எங்கள் அண்ணனோ தம்பியோ சாவகச்சேரியில் வந்து விசாரிங்க, நான் குடிகாரனான்னு சொன்னால் நீங்கள் பப்ளிக்காக சொல்லிட்டு போங்க, அது பிரச்சனை இல்லை. ஒரு தடவை பற்றி தெரியாமல் உடனடியாக ஜட்ஜ் பண்ணுறீங்க, ஓகே, அதெல்லாம் இருக்கும், பிரச்சனை இல்லை. நான் உங்களோட எல்லா டைம் ஒட்டு மொத்த உலக தமிழர்கிட்டையும் ஒரு கேள்வி எழுப்புறீங்க. நீங்கள் உங்களுக்கு தெளிவாகவே சொல்லிடுறேன், உங்களுக்கு தமிழில் கூட ஒரு கமெண்ட் போடுறதுக்கு உங்களால் முடியலை. ஆங்கிலத்தில் போடுறீங்க, தமிழ் பற்றி பற்றி பேசுகிறீங்க, எனக்கு புரியலை. சரி, ஓகே, இந்திய அரசியல் தெரியும் கண்ணா, எல்லாம் தெரியும். இந்திய அரசியல் பெரிய, நீங்கள் பேசுனதால நான் அதை பேசுகிறேன். இந்திய அரசியல் தெரியும், எல்லாரும் முதல்ல குத்துறாங்கன்னு தெரியும். பட் யாரு ஏதோ ஒரு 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 இடத்துல வந்து யாரும் இல்லை, யாரோ ஒரு ஆளை நம்பத்தான் வேணும். அதன் அடிப்படையில் தான் நான் சொன்னேன். மோடி அவர்கள் வந்த நேரத்தில் வந்து எவ்வளோ நாளைக்கு இப்படி கேட்டுக்கொண்டிருக்க போறீங்க, சரியான என்ன சொல்கிறது தமிழ் பிரதிநிதிகளை தெரிவு செஞ்சு கேளுங்கப்பான்னு சொன்னேன். நீங்கள் இப்படிதான் கொஞ்சம் பேர் வருவீங்க, அது பிரச்சனை இல்லை. குடிகாரன் சொன்னது தான் பதில் சொல்கிறேன். தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. நான் அவ்வளோ வசதியான ஆள் கிடையாது. நம்ம ஒரு சைனா போனை வச்சு தான் வந்து வீடியோ பதிவு செஞ்சு கொண்டிருக்கோம். அந்த என்ன சொல்கிறது ஃபில்டர் போட்டு தான் எடுப்போம். அப்பவே முகத்தில் சில மாற்றங்கள் இருக்குது. நம்மெல்லாம் கருப்பப்பா, நம்ம நம்ம வந்து என்ன சொல்கிறது கொஞ்சமாவது பொலிவாக இருப்போம்னு சொல்லி தான் அந்த ஃபில்டரை போட்டு என்ன சொல்கிறது வீடியோ பதிவை செய்கிறோம். அதுலேயும் லைட்டை போட்டு ரூமுக்குள்ளேயும் தான் பேசுகிறோம். உங்கள்கிட்ட அவ்வளோ பெரிய வசதி எல்லாம் கிடையாது. நம்ம ஏழை, அது தெளிவாக வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. குடிகாரனாண்டு சொல்கிறதுக்கு கமெண்ட்டுக்கு நான் பதில் சொல்லிடுறேன். நான் சாவகச்சியெல்லாம் இருக்கிறேன். நீங்கள் சாவகச்சியில் இந்த ஃபோட்டோ என்ற ஆனால் வந்து உங்களை மாதிரி உங்கள் முக ப்ரொஃபைல் ஃபோட்டோ இல்லாமல் ஒருத்தருக்கு தப்பான கமெண்ட் பண்ணுற ஆள் இல்லை. நான் முகத்தை காட்டி தான் ஒரு வீடியோ பதிவு செஞ்சு கொண்டிருக்கேன். அதே போல் நீங்களும் இந்த ஃபோட்டோ எடுத்து வந்து சாவகச்சியில் விசாரிங்க, சொல்லுவாங்க இவர் வந்து குடிகாரனா இல்லை சமூக விரோத செயல்கள் செய்கிறாருன்னு சொல்லி பாருங்க. பார்த்துட்டு ஏகப்பட்ட வெப்சைட்டுகள் இருக்குது, அதில் தூக்கி போடுங்க. இப்படி தான் எல்லா அவர் இதை செய்கிறாரு இவர் இதை செய்கிறாருன்னு சொல்லி போடுறாங்க தானே, போடுங்க நண்பா. நான் நினைக்கிறேன் நீங்கள் என்ன சொல்கிறது தமிழில் தான் இருப்பீங்க, ஆனால் வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அதான் ஆங்கிலத்தில் போட்டுக்கிறீங்க, உங்களுக்கு தமிழ் தெரியாத போல. தமிழ் தேசியத்தை பற்றி பேசுகிறீங்க, நான் தமிழில் கமெண்ட் பண்ணல, ஆங்கிலத்தில் கமெண்ட் பண்ணிக்கிறீங்க, இதிலே புரியுது.
ஆனால் உங்களை நான் இழிவுபடுத்த விரும்பலை. உங்களை இழிவுபடுத்தினா அதை என்ன நானே இழிவுபடுத்திக் கொள்கிற மாதிரி. இன்னொரு நண்பர் வந்து ஒரு ஃபோட்டோ போட்டு இது சம்மந்தமாக பேசி நண்பான்னு சொன்னால் அது என்னுடைய நலன் விரும்பி தான். அதன் அடிப்படையில் வந்து என்னுடைய கருத்தை முன் வச்சேன். அதை தெளிவாக வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் அங்கே நான் போகாத காரணம் சொல்லிட்டாருன்னு சொல்றீங்க, அது ஓகே, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அதுல எந்த மாற்றம். நான் என்னுடைய கருத்தை தான் வெளியிட்டேன். அவர் போயிருந்தால், அதாவது எம்பி அர்ஜுனா அவர்களும் அது மட்டும் இல்லாமல் எம்பி இளங்குமரன் அவர்களும் இங்கே யாழ்ப்பாணத்தில் வந்து மக்களால் தேர்வு செய்யப்பட்டது. இப்போ இப்போ வரைக்கும் ஐந்து வருடத்துக்கு அவர்களால் மக்களுடைய பிரதிநிதி. அதன் அடிப்படையில் அவர்கள் போய் பேசி பேசியிருந்தால் அப்படி இருக்கும் அந்த ஒரு கற்பனையாக தான் அதை பேசியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இல்லைன்னா தமிழ் கட்சிகளின் தலைமைகள் போய் பேசியிருக்கணும். இது வரைக்குமே பழைய அடைச்சமாவே அரைக்காம புதுசாக ஜோசிங்கன்னு சொல்லி தான் நான் சொல்லியிருந்தேன். நான் சொன்னோன்னு கேட்க போகிறது இல்லை, நான் என்ன பெரிய பருப்பும் கிடையாது. ஆஹ் நண்பா, நீங்க நினைக்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க குப்பை யூடியூபர், ஓகே குப்பை யூடியூபர் ஓகே நண்பா, நான் பெரிய யூடியூபர் கிடையாது, நான் வசதியானவன் கிடையாது. ஆனால் என்னால் இயன்றதை பண்றேன். இன்னொருத்தர் அசிங்கப்படுத்தாம ஒரு வீடியோ பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். நீங்க என்ன மென்டாலிட்டி இருக்கிறீங்க தெரியல. தூசண வார்த்தை பேசினா வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் அதிகமாக தூசணம் வார்த்தை பேசுறீங்க. டிக்டாக்ல நான் பார்த்து கொண்டிருக்கேன், நான் ஆதாரம் நான் பேச மாட்டேன். டிக்டாக்ல தூசண வார்த்தை பெண்களை வெளியப்படுத்தலாம் சும்மா அசால்ட்டா பண்ணி கொண்டிருக்கிறீங்க. அப்போ அந்த மென்டாலிட்டிக்கு எனக்கு இயலாது. அப்போ அதுக்கு நான் போட்டி போட நான் முடியலை, என்னால் முடியாது. உண்மையாகவே நான் சொல்லிடுறேன், அந்த கேட்டகரிக்கு நான் வரையில. நான் குப்பை யூடியூபராகவே இருந்துட்டு போயிடுறேன். நான் வந்து அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது தானே, நான் அந்த யூடியூபராக இருந்துட்டு போயிடுறேன். நாங்கள் இன்னொன்று சொல்லிக்காங்க, நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் யூடியூப் சேனல். நிச்சயமாக காசு எல்லாருக்கும் தேவை நண்பா. நான் நல்லவன் கிடையாது, எனக்கும் காசு தேவை. காசு இல்லாமல் மனுஷன் வாழலுமா சொல்லுங்க? நீங்கள் வாழுவீங்களா? நீங்கள் காசுக்காக தானே இலங்கையிலேருந்து ஓடி போனீங்க, உங்களோட அம்மா அப்பா ஓடி போனீங்க, நீங்கள் வெளிநாடு இருக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் இங்கே உயிரை தப்ப வைக்கிறதை விட காசு முதல்ல ஆரம்பத்தில் போனவர்கள்லாம் உயிரை காப்பாற்ற ஓடினார்கள், இல்லைன்னு சொல்லல, உயிர் பயத்தில் போனார்கள். இப்போ போகிறவர்கள் எல்லாருமே காசுக்காக தானே போறீங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறதுக்கு தானே போறீங்க. நீங்கள் எல்லாரும் தியாகிகளா? நீங்கள் எல்லாரும் தியாகிகள். ஏதோ ஒரு வழியில உழைச்சி காசு சம்பாதிக்கணும். களவெடுக்கக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. நேர்மையான வழியில சட்ட ரீதியான எந்த காசும் பிடியோசனம் அது அனுபவிக்கிறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு. அதன் அடிப்படையில் வந்து நீங்க அடுத்தவனை குடிகாரன் சொல்றதும், அடுத்தவனை இழிவுபடுத்துறதும், தமிழ் தேசியத்தை பற்றி உனக்கு என்ன தெரியும் என்று கேள்வி எழுப்புறதும் வந்து மிக மிக ஒரு தவறான கருத்தை. அதை வன்மையாக கண்டிக்கிறேன்.